வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். கடவுள் ஒவ்வொரு ஜீவனுள்ளும் அதன் அறிவாக குடிகொண்டிருக்கிறார் என்ற இந்த நாள்காட்டி வரிகள் சாமிஜி கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலே உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும், உயிராயும் அறிவாயும் ஓங்கும் உயர் மறைபொருள் நான் உண்மை தேர்வோம். ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, பிற உயிர் உணர்தலாய் இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவை யூகித்தலே உறவு கொண்டுள்ளத்தால் உணர்ந்து கொள்ளும் யூக உணர்வு தோன்றும் நிகழ்ச்சிகளுக்கு திறவுகோலாம் அறிவு அதனின் மூலம் தெய்வநிலை அவை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழுகின்ற அகன்ற நோக்கு அறிவாற்றல் ஆறாவது அறிவாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சுவாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? கடவுள் ஒவ்வொரு ஜீவனுள்ளும் அதன் அறிவாக குடிகொண்டிருக்கிறார் என்று சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சாமி இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறை துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறதுங்கிறாங்க. இன்னொரு வரியில சொல்றாங்க, இறை துகள்கள் கருமையத்திலிருந்து ஜீவன் உடலின் மேல்புறமாக வெளியேறுகின்ற போது ஏற்பட்ட புலன் மாற்றம்தான் தோல், நாக்கு, மூக்கு, கண், காது. இதன் மூலமாக மற்ற மற்ற தோற்றங்களையும் நிகழ்ச்சிகளையும் அறிந்து கொள்ளக்கூடிய காந்த அலை ஆற்றல் தான் மனமாகும் என்று சொல்றாங்க. தாவரம் முதல் மனிதன் வரையிலும் தாவரத்துக்கு தொடு உணர்வு, தொட்ட உடனே அதனுடைய இலைகள் சுருங்கும். உதாரணத்துக்கு தொட்டா சினுங்கி. புழுவுக்கு இன்னொரு உணர்வு சேருது, அறிவு சேருது, இரண்டாவது அறிவு, அதுதான் சுவை அறிவு. தொட்டா புழு நெளியும். அதே போல அந்த சுவையை உணரக்கூடிய நாக்கு அதுக்கு இருக்கு. எறும்பு மூன்றாவது உணர்வு, மூன்றாவது அறிவு, அது வாசனை என்ற ஒன்று மூக்கின் மூலமாக உணருது. நாலு உணர்வு பாம்பு, அது கண் மூலமாக அந்த வெளிச்சத்தை உணர்ந்து அது தன்னுடைய வாழ்க்கை வாழுது. தொடு உணர்வு இருக்கு, சுவை உணர்வு இருக்கு, வாசனை உணர்வு இருக்கு, பார்வை உணர்வு இருக்கு. விலங்குகள் அதற்கு சப்தம் என்ற ஒன்று கேட்கக்கூடிய காது.
இந்த ஐ உணர்வு நிலையில எல்லா ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கு. அது இறைநிலையே அறிவாக இருந்து ஓர் அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐயறிவு என்ற அளவுல இந்த கிடைத்தற்கரிய மனித பிறப்பு விலங்கினத்திலிருந்து அந்த முதல் மனிதன் தோன்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய இவ்வளவு மக்களும் இந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றியதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். மனிதனுக்கு மட்டும் அந்த ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த மனதை கொடுத்திருக்கிறாங்க. அந்த மனதின் மூலமாக நாம மன அலைச்சூழலை குறைக்கும் போது நாம அந்த நம்முடைய அறிவை, நம்முடைய உயிர் விரிவை, நம்முடைய மனதை அந்த இறைநிலையோடு இரண்டர கலக்க விட்டு அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை மனிதர்களுக்கு மட்டும். இந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த ஓர் அறிவு முதல் கொண்டு ஐயறிவு வரையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவன்களில் இருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளையும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன். அந்த பதிவுகளினுடைய அந்த தாக்கம் நம்மளை வந்து அந்த அந்த விலங்கின தன்மைக்கு அந்த ஐ உணர்வு கொண்ட ஜீவராசிகள்லேயே நம்மளை வைத்திருக்கும். அந்த ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய அந்த மனதினுடைய அந்த தன்மை அந்த நிலையிலேயே இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த மனவளக்கலையை பயிற்சியை பெற்று அந்த இரண்டொழுக்க பண்பாடு என்று சொல்லக்கூடிய நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவ உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்ற அந்த இரண்டு வரிகள் ஒட்டுமொத்த உலக நூல்களையும் இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தான் சொல்லுது. இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை மனதில் நிறுத்தி நாம அதை கடைபிடித்து வாழும்போது ஒத்து உதவி வாழலாம். வரிகள் என்ன சொல்லுது? கடவுள் ஒவ்வொரு ஜீவனுள்ளும் அதன் அறிவாக குடிகொண்டு இருக்கிறார் என்று வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. எல்லாமே தேவைகள் காப்புகள் என்ற அளவுல எல்லா ஜீவராசிகளும் வாழும். மனிதர்கள் மட்டும் அறநெறிகள், அறிவு நிலை படிகள் என்ற அந்த ஆறு நிலைகள், அறநெறிகள் ஒழுக்கம், கடமை, ஈகை, அறிவின் உயர்வு படிகள்னு சொல்லக்கூடிய பழக்கம், விளக்கம், முழுமை என்ற அளவில் நாம் நம்மை முழுமைப்படுத்தி கொண்டு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.